அன்பான இதயம் கொண்ட அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் ஒரு புதிய Ramayana காவியத்தை தொடராக இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். செல்வராமாயண காவியம் இறைவனால் அருளப்பட்டு அடியேனால் எழுதப்பட்ட இருபதாயிரம் பாடல்களை கொண்ட ஒரு புதிய Ramayana காவியம். இந்த புதிய Ramayana காவியத்திலிருந்து நூற்றி நாற்பத்தி நான்காவது பாடல் வரை நாம் கடந்த பகுதிகளில் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயண காவியத்தின் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மனவினை காலம். மிதிலைக்கு Raman வந்ததால் அகலிகையின் சாபம் நீங்கிய நிகழ்வினை விஸ்வாமித்திர முனிவர் சனகனுக்கு எடுத்து வைத்தார். பாடல் எண் நூற்றி நாற்பத்தி ஐந்து. கோபமிகு முனிவரினால் கோதை இடர்பட வைத்த சாபம் மிக தொலைந்ததுவே சான்றோன் கால் தொட மெய்த்த தீபநிலை என்று அவளும் தெய்வ நிலை உடன் எழவே மா பரம் செய் நன்மையுற்றாள் மரண நிலை கடந்தது போல். இது அந்த நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கோபமிகு முனிவரினால் கோதை இடர்பட வைத்த என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். சினம் கொண்ட கௌதம முனிவர் இட்ட சாபத்தால் துன்பத்திற்கு ஆளான அவரது மனைவியான அகலிகை என்னும் பெண்ணானவள் தனது சொந்த உடலையே இழந்து கல்லாக மாறி துன்பம் அடைய வைத்த சாபம் மிக தொலைந்ததுவே சான்றோன் கால் தொட மெய்த்த. இந்த வரிக்கான விளக்கம், அந்த துயரம் தந்த சாப நிலையும் கூட சான்றோனாகிய ராமனது கால் பாதம் தொட்ட உடனேயே தொலைந்து நீங்கி போனது. தீப நிலை என்றவளும் தெய்வ நிலை உடன் எழவே. அங்கே ராமனது பாதம் பட்டதும் தன்னுடைய தீபம் போன்ற தூய நிலையானது மெய் ஆகி போனவளாய் மீண்டும் தனது உண்மையான தீப நிலை போன்ற தூய நிலையுடைய உடலை அடைந்தவளாய் அகலிகையானவள் தெய்வம் போன்று உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டவளாய் உன்னத நிலை பெற்று உயிர் பெற்று உடனே எழுந்து வந்தாள். மாபரம் செய் நன்மையுற்றாள் மரண நிலை கடந்தது போல். மாபரம் என்னும் எல்லையற்ற மிகவும் பெரிய பரம்பொருளாகிய இறைவன் செய்யும் நன்மையினால் மரணத்தின் வாயில் அகப்பட்ட உயிர் ஒன்று அந்த மரண நிலையையும் கடந்து மீண்டு எழுந்து வந்தது போல் அகலிகையானவள் நன்மையை அடைந்தாள். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நூற்றி நாற்பத்தி ஆறாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.